காக்காவும் சிட்டுக்குருவியும். ஒரு ஊரில் ஒரு காக்காவும் ஒரு சிட்டுக்குருவியும் ரொம்ப நல்ல நண்பர்களாக வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. இரண்டு பேருக்கும் ஒரே ஆசை, நமக்கென்று ஒரு நல்ல வீடு இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று. அதுக்காக காக்கா என்ன செய்தது தெரியுமா? அருகில் இருந்த வீடுகளில் இருந்த வைக்கோலை சின்ன சின்ன துண்டுகளாக கொத்தி கொத்தி திருடி கொண்டு வந்து சீக்கிரமாக ஒரு கூடை கட்டி முடிச்சுது. அதை பார்த்த சிட்டுக்குருவி கொஞ்சம் கவலைப்பட்டுச்சு. திருடி கட்டும் வீட்டுக்கெல்லாம் என்ன பயன், நான் என் உழைப்பால் கட்டுவேன் அப்படின்னு நினைச்சு பறந்து போயிடுச்சு. அப்போது அது மண்ணை அரைத்து செங்கல் செய்யும் ஒரு நல்ல மனசுக்கார மனிதரை பார்த்தது. சிட்டுக்குருவி அவர் அருகே இறங்கி மெதுவாக கேட்டது, ஐயா, எனக்கு வீடு கட்ட கொஞ்சம் செங்கல் வேணும், உதவி செய்ய முடியுமா என்று. அந்த மனிதர் அதை கேட்டு மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கண்டிப்பா தாரேன், நீ உன் சின்ன கால்களால் இந்த மண்ணை கொஞ்சம் மிதிச்சா போதும் என்றார். சிட்டுக்குருவி சந்தோஷமா தன் சின்ன கால்களால் மண்ணை நன்றாக மிதிச்சு அவருக்கு உதவியது. அதற்காக அந்த மனிதர் 50 குட்டி செங்கல்களை செய்து கொடுத்தார். அந்த செங்கல்களை சிட்டுக்குருவி ஒவ்வொன்றாக தன் அலகால் தூக்கி கொண்டு வந்து ஒரு வலுவான செங்கல் வீட்டை கட்டி முடிச்சது. சில நாட்களுக்கு பிறகு பெரிய புயல் ஒன்று வந்தது. காக்கா திருடி கட்டின வைக்கோல் வீடு காத்துல பறந்து போயிடுச்சு. ஆனா சிட்டுக்குருவி தன் உழைப்பால் கட்டின செங்கல் வீடு மட்டும் கண்ணுக்கு தெரிய உண்மையாக அழகாக பத்திரமாக இருந்தது. கதையின் நீதி: உழைப்போடும் நேர்மையோடும் வாழுற வாழ்க்கை எந்த புயலாலும் இடிக்க முடியாது. குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? உழைத்து நம்மளுக்கு கிடைக்கிற பொருட்களே நமக்கு உயர்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.